ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றி. சனி பெயர்ச்சி டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 20/12/2023 புதன்கிழமை அன்னைக்கு சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்கம் மகர ராசி வந்து கும்பராசி. இப்படி பெயர்ச்சி ஆகிற சனி வந்து பொதுவா என்ன மாதிரி செயல்பட போறார், எப்படி வந்து பலன் தருவார், பொது பலன் தான் எல்லாருக்கும். பொதுவா சனீஸ்வர பகவான் அப்படின்னாலே ஆயுள் காரகம். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கு, அவங்களுக்குன்னு சொல்லிட்டு பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்புன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சனீஸ்வர பகவானுக்கு வந்து ஆயுள் அவர் தான் காரகம். அப்ப ஆயுள் காரகனான சனீஸ்வர பகவான் அவருடைய சொந்த வீடான கும்பராசிக்கு வர, கும்பராசி வந்து அவருடைய மூலத்திரிகோணம். ஆயுளுக்கும் ஜீவனத்திற்கும் தொழில் கர்மம் இதுக்கெல்லாம் காரணம். முக்கியமா இதுதான் காரணம். கர்மம் அப்படின்னா நாம செய்யக்கூடிய எல்லா வேலையும் கர்மம். தொழில் கர்மம், நாம ஜீவனத்திற்காக செய்யக்கூடிய தொழில், நாம் பிறந்ததை அந்த பிறந்ததின் நோக்கத்தை அதை எப்படி நம்ம வந்து செயல்படுத்துறோம் அப்படிங்கிறது இது அனைத்தும் கர்ம கர்மம் கர்மம் தான். அப்ப இப்பேற்பட்ட சனீஸ்வர பகவான் வந்து இதோட நிறுத்திக்கிறாருன்னா இல்லை, அவர் தான் வேலைக்கு வேலை ஆட்களுக்கு, அதுவும் கீழ்நிலை ஊழியர்கள்னு சொல்றோம் இல்லையா, அந்த கீழ்நிலை ஊழியர்கள் தான் அவர் தான் பொறுப்பேற்கிறார். வயசானவங்க, உடல் ஊனமுற்றவர்கள், இதுக்கெல்லாம் அவர் காரணம். அதனாலேயே வந்து அவர் மந்தன் அப்படின்னு சொல்றாங்க. மந்தன்னா பொறுமையா இருக்கிறவர். அப்ப உன்னை வந்து எப்படி கொடுத்துருக்காங்க பாரு. ஆயுள் வந்து வேகமா போயிடக்கூடாது இல்லையா, நான் வந்து நிதானமான போக்கை கடைபிடிக்கணும். ஆயுள் காரகனா நம்முடைய ஆயுளை நீட்டித்து தரார். தொழில் நிறுத்தி நிதானமா அந்த தொழில் மேல நம்ம அக்கறையா செய்யும் போது, முழு ஈடுபாடுடன் அந்த தொழிலை ஈடுபடுத்தும் போது அந்த தொழிலுடைய மேன்மையை வந்து சனீஸ்வர பகவான் வந்து எப்போதுமே எல்லாரும் வந்து என்ன சொல்றாங்க, சனீஸ்வர பகவான் வந்து தீமையை செய்வார், தீமையை செய்வார் கிடையாது. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு தனிப்பட்ட கடமை இருக்கு. பொதுவா சனீஸ்வர பகவான் வந்து மிக அமைதியா நிதானமா செயல்படக்கூடியவர். அந்த அமைதியும் நிதானமும் அவர்கிட்ட செயல்படுற காரணத்தாலதான் அவரை நீதிமான் அப்படின்னு சொல்றாங்க. தர்மதேவன் அவரை வந்து நீதிமான் அப்படிங்கிறத தாண்டி யமதர்மன் அப்படிங்கிற ஒரு இடத்தை கூட வந்து நாம் செய்த செயல்களுடைய கர்மத்தை சீர்தூக்கி பார்த்து அதற்கான பலன் தரும். அப்ப அவர் வந்து எதையும் வந்து தூண்டுறதெல்லாம் கிடையாது. அவருடைய காரணம் தூண்டுதல் இருக்கா? இருக்கு. என்ன செய்வாரு? சனிக்கே உள்ள ஒரு விஷயம் வந்து இருட்டுல என்னென்ன இருக்குமோ அது எல்லாம். அப்ப இருட்டுல வந்து அனைத்தும் எதை போல இருக்கும்? மறைமுகமான செயல்பாடுகள் தான்.
இருட்டுனாலே திருட்டு வந்துடும், துன்பம் வந்துடும். நம்ம மனசுக்குள்ளாரையே போட்டு துன்பப்படுறோம் இல்லையா, துன்பம் வெளியே தெரியாது. அப்ப மனதிற்குள் நம்ம துன்பப்படுறோம், அதனாலதான் துன்பம். துயரம், துயரம் அப்படிங்கிறது வந்து நாம் படக்கூடிய துன்பமும் எதாக தான் அதனுடைய எக்ஸ்ட்ரீமா, அதனுடைய அதிகப்படியான ஒரு வேதனை தான் துயரமா நம்ம வந்து அழறது. அப்ப வந்து அது தெரியும், வெளியே தெரியும். வலி, வேதனை இதெல்லாம் வந்து நம்மளால வந்து ஒரு அடையாளப்படுத்த முடியாது. இந்த சொல்றதுக்குலாம் வந்து எதுக்கும் அடையாளப்படுத்த முடியாது. ரெண்டாவது, நாம எதை செஞ்சாலும் அதுல எல்லாத்தையும் வந்து ரொம்ப ஸ்லோவா தடை தாமதத்தை கொடுப்பார், தாமதத்தை கொடுப்பார், தடையை கொடுப்பார். அதை இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கோ. தடை அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு செயலை நம்ம செய்ய போறோம், அந்த செயல்ல முழு ஈடுபாடுடன் உனக்கு அந்த கவனம் வர்ற வரைக்கும் அதை வந்து அது வந்து ஒரு வெற்றியை தரணும். சொல்றீங்களா? நிறைய பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா, ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நாங்கள் ஜெயிச்சிட்டோம், நாங்கள் முதல் முதல் போட்டி போடக்குள்ளே ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அவங்களாம் ஜெயிச்சவங்களாம் நீங்க பார்க்கலாம், அவங்களாம் எங்கேயும் வந்து நிலைத்திருக்க மாட்டாங்க. பல முறை தோற்றவர்கள் அவங்க பெற்ற வெற்றி வந்து அவங்க அனுபவிக்கிறது மட்டும் கிடையாது, அந்த அந்த வெற்றியை வந்து தக்க வச்சுப்பாங்க. அதுதான் அதுல இருக்கிற தடை தர்றாங்க அப்படின்னா, தாமதம் தர்றாங்கன்னா அதுதான். ரெண்டாவது வந்து ஏமாறுதலும் ஏமாற்றுதலும் ரெண்டுக்குமே வந்து அவர் தான். ஒருத்தவங்களை ஏமாத்தணும்னா அதுக்கும் அவர் தான், நாம ஏமாறணுமா அதுக்கு அவர் தான். அதுல வந்து என்ன அப்படின்னா இரண்டுமே தெரிந்து நடக்கும். பெரும்பாலும் ஏமாறுபவர்கள் தெரிந்தே ஏமாறுவார். ஏமாறப்படுறோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சே வந்து ஏமாறுறவங்க வந்து நிறைய பேர். அழுக்கு, பழைய தொழில், பழைய பொருட்கள் இல்லையா, பழைய பொருள் நம்ம வந்து பழைய பொருள், உபயோகப்படுத்தப்பட்ட பொருள், இந்த பொருள்கள்லாம் வந்து அவர் தான். அதோட இல்லாம நிலக்கரி இதெல்லாம் நிறைய இருக்கு. சனீஸ்வர பகவானை வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா நிறைய வந்து சொல்லலாம். தப்பு செஞ்ச தப்புக்கான தண்டனையை தர்றவர் தான். அப்ப செஞ்ச தப்பை வந்து அவர் தடுக்க மாட்டார். தவறை நீ இந்த தப்பு செஞ்சு அந்த தப்புக்கான தண்டனையை வந்து சீர்தூக்கி பார்த்து நாங்க கொடுப்போம் அப்படின்னா வந்து சனீஸ்வர பகவான் உச்சமாகிற இடம் எது அப்படின்னா துலாம். அங்கே அவர் வந்து சரிசமமா நிறுத்து பார்த்துட்டு அதுக்கான பலன் தருவார். அப்ப அதனாலதான் வந்து ஒரு தப்பை யார் செய்வாங்க அப்படின்னா பெரும்பாலும் சந்திரனும் ராகுவும் இணைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த நபர்கள்லாம் கொஞ்சம் சஞ்சலத்துல இருப்பாங்க, ஒரு மன சஞ்சலத்தோட இருப்பாங்க. இது செய்யுமா, இது வேணாமா, இது செய்யுமா, இது வேணாமான்னு சொல்லி மறைமுகமாக ஒரு தூண்டுதல் அவங்கள்ட்ட இருந்துட்டே இருக்கும். அவங்கள்ட்ட வந்து கொஞ்சம் இந்த சமுதாயம் அங்கீகரிக்காத செயல்பாடுகள் வந்து அவங்களுக்கு நிறைய இருக்கும். அதனாலதான் வந்து சந்திரன் மனசுக்கு தான். அப்ப ராகு வந்து ஆசைக்கு காரணம், போகத்துக்கு காரணம். மனசுக்குள்ளாலேயே வந்து கற்பனையில வந்து மிதக்கிறவங்க இருப்பாங்க, அதை செயல்படுத்தக்கூடியதுக்குன்னு சொல்லிட்டு அடுத்த கிரகங்கள். அப்ப இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தங்களா செயல்படுத்தி இது கடைசியா வந்து சனீஸ்வர பகவான் வரும். அப்ப சனீஸ்வர பகவான் சீர்தூக்கி பார்த்து இதற்கான ஒரு விஷயத்தை வந்து பலனாக தருவதுதான் எல்லா கிரகங்களும் அதுதான் பலன். அதாவது சனீஸ்வர பகவான் மட்டும் தண்டனைக்கு அதிகப்படியா தண்டிக்கப்படுதல் அப்படிங்கிறது வந்து சனீஸ்வர பகவான். ஒரு தண்டனையை தர்றாங்களா, சனிதான். அப்ப சனீஸ்வர பகவானுடைய எந்த விதமான தொடர்பும் இல்லாம ஒரு தண்டனை வந்து அவரால் வந்து அடைய முடியாது. அப்ப சனீஸ்வர பகவான் வந்து கொடுக்கறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அதான் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். அது தடுக்கிறது அப்படிங்கிறது வந்து தண்டனை அப்படிங்கிறத தாண்டி கொடுக்கறத கூட ரொம்ப அற்புதமா ரொம்ப பெருசா கொடுக்கறது வந்து நிலைத்து நீடித்து இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் கொடுக்கறது வந்து சனீஸ்வர பகவான். அப்ப சனீஸ்வர பகவான் வந்து இதே மாதிரி சொல்றோம் அப்படின்னா ஏன் அப்படின்னா அதற்கான பலனை தான் நம்ம தருவார். ஒரு விஷயத்துல நாம நீதி, நேர்மை, நியாயம் அப்படிங்கிற அந்த தர்மத்தை நம்ம கடைபிடித்து அதுல வந்து நம்ம ஒழுக்கமா இருந்துட்டோம் அப்படின்னா அவர் தரக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப அற்புதமா. இதை இன்னும் கூட சொல்லுவாங்க, ராசியிலயோ லக்னத்திலேயோ வந்து சனீஸ்வர பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து சோம்பேறி அப்படிம்பாங்க. ஒன்றும் பெருசா வந்து அவங்க வந்து வேலை செய்ய மாட்டாங்க, சோம்பேறித்தனமா இருப்பாங்க, ஏமாத்துவாங்க, அவங்களுக்கு வந்து போராம இருக்கும், அது அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து அதனால வந்து இதை போன்ற விஷயங்களை வந்து தனியா ஒரு கிரகத்தை பார்க்கறதுக்கு அந்த கிரகம் வந்து எங்க இருக்குது, அதனுடைய கூட்டு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். பொதுவா இந்த ராசியில லக்னத்திலே இருக்கிறவங்க நல்ல நிலையில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் என்ன செய்யறதுன்னா போராடக்கூடிய குணத்தை வந்து முதல்ல எடுத்துருவார், அமைதியாகிடுவார். அது நல்ல சுபத்துவமான சனீஸ்வர பகவான் அர்த்தம். அப்ப சோம்பேறிக்கும் போராடாத ஒரு இடத்துக்கும் வித்தியாசம். சோம்பேறி கிடையாது, போராட மாட்டார், எதிர்த்து போராட மாட்டார். சரி போராட போ, அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுப்பான். பெரும்பாலும் லக்னத்தில் சனீஸ்வர பகவான் இருந்து அந்த சனீஸ்வர பகவான் சுபத்துவம் அடைஞ்சி ஒரு நல்ல கிரகத்தோட இணைஞ்சோ பார்வையோட இருந்து அவர் வந்து செயல்படுறாரு அப்படின்னா போராட மாட்டார். அதான் தெரியும், போராட மாட்டார். நான் போராடி ஜெயிச்சேன் அதெல்லாம் வந்து அவங்களுக்கு இருக்காது, 100% இருக்காது. நகர்ந்து போடுவாங்க, ஒதுங்கி போவாங்க, போராட்டத்திலிருந்து ஒதுங்கி போவாங்க, தனிமைப்பட்டு போவாங்க. அதெல்லாம் வேணாம் இந்த இதெல்லாம் ரொம்ப நம்மளுக்கு எதுக்கு, எவனோ எதை அடிச்சுட்டு போறான் போ அப்படின்னு சொல்லிட்டு கொம்பு கும்புக்கு போகாம. அப்ப இந்த சனீஸ்வர பகவானுடைய வந்து வேற கிரகங்களை சேர்ந்தா அந்த கிரகங்களுடைய காரகத்துவத்தையும் இது கூட சேர்த்து தான் கொண்டு போவாங்க. அப்ப இந்த இடத்துல நம்ம பார்க்கணும்னா வெறும் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் தொழில் காரகம், வேலைக்காரகம், ஜீவனம், இதே போல இந்த இதெல்லாம் சொல்லுது அப்படிங்கிறதால பொதுவா அடுத்து வரக்கூடிய ஒரு 2.5 ஆண்டு காலங்களுக்கு வந்து இந்த கும்பராசியில தான். அப்ப மாத கிரகங்கள் வந்து சுழற்சி முறையில வந்து அவங்க இணையதான் போறாங்க. அப்ப சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் வந்து சுழற்சி முறையில வந்து இணையதான் போறாங்க. அப்ப அந்த சுழற்சி முறையில இணையும் பொழுது அந்த இடத்தில் வரக்கூடிய நேரத்துல எந்த கிரகங்களாக இருந்தாலும் அந்த கிரகங்கள் சனீஸ்வர பகவானுக்கு கட்டுப்பட்டு போகிறதுக்கு சந்தர்ப்பமாக இந்த காலகட்டம். ஏன்னா ஆட்சியும் மூலத்திரிகோணமும் பெற்ற வீட்டுல வந்து அவருடைய சொந்த வீட்டுல இருக்காரு. அவருடைய வீட்டுல வந்து இன்னொருத்தன் வந்து பாலாட்டத்துக்குலாம் வந்து அவர் அனுமதித்தார். அப்படி அனுமதித்தால் அதுவும் குறிப்பாக கும்பலக்னம் கும்பராசிக்காரன். ஏன்னா அதிகமா பேசப்படக்கூடியது வந்து எதில் பார்த்தாலும் இந்த ரெண்டு கும்பம். இவங்க இந்த காலகட்டத்தில் பெருசா உங்களுடைய செயல்பாடுகளை குறுகிப்பாங்க. ஒரு சாதாரண இடத்தில் இருக்கிறவங்கன்னா அவங்களுடைய நிலைப்பாடு இதற்கு முன்னால் எப்ப ஒரு 10 வருஷம் இந்த விஷயம், ஒரு 10 வருஷ காலங்களுக்கு நீங்கள் செய்த செயல்பாடுகளுடைய பலனை வந்து நிறைய பேர் வந்து தண்டிக்கப்படுவார். கும்பம் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நிறைய தண்டிக்கப்படுவார். பார்க்கலாம் அவங்கவுங்களுடைய ஜாதகத்துல இந்த கும்பம் எத்தனாவது பாவமா வருது அப்படிங்கிறத பொறுத்து அதற்கான விஷயங்கள் வந்து வரும். அவருக்கெல்லாம் நான் இதெல்லாம் வர முடியாது. கடந்த 10 வருடங்களுக்கு வந்து அதை கடந்த 10 வருடங்களும் இப்ப எப்படி சொல்றோம் அப்படின்னா, இப்போ துலாம் ராசியில வந்து சனீஸ்வர பகவான் வந்து உச்சமா இருந்திருப்பார் இல்லையா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால. அப்ப நீங்க என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறது வந்து தான் கணக்கு. அப்ப அவர் அந்த இடத்துல வரும்பொழுதுதான் இதே போல விஷயங்கள்லாம் வந்து இருக்கும். அப்ப வந்து நாம் முன்னால் செய்த விளைவை பொறுத்து இந்த காலகட்டத்துக்கு வந்து சனீஸ்வர பகவான் நாம வந்து சரியா முறையா நடந்திருந்தோம் அப்படின்னா இப்ப வரக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் ரொம்ப நல்ல மேன்மையான பலன் கொடுப்பார். என்னங்க தருவாரு, எப்படிங்க தருவாரு? ஆமா, சொன்ன ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு அமைதியையும் விலகி போகக்கூடிய மனப்பான்மையும் சந்தோஷமா, அமைதியும் சந்தோஷமா இருந்துட்டோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம். அப்ப இது மட்டும் தான் தருவாரு, எல்லாருக்கும் தருவார்ல அந்த அந்த விலகுதலை அந்த விஷயத்த அப்படின்னா, நல்ல அறம் சார்ந்து நீங்க வந்து உங்களோட செயல்பாடுகள் இருந்திருந்தால், அதனாலதான் வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா சொல்றோம். அந்த தசா நல்ல தசையா இருந்து நல்ல கர்மத்தை நீங்க செஞ்சிருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த கும்பம் எத்தனாவது பாவமா வருதோ அந்த பாவத்தை பொறுத்து அவர் ரொம்ப அற்புதமான ஒரு பலனை வந்து கொடுப்பார். அந்த பாவம் சம்பந்தம் துஷ்டனை கண்டா தூர விலகு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அமைதியையும் ஒதுங்கி போறக்கூடிய ஒரு பக்குவத்தையும் உங்களுக்கு கொடுத்து சந்தோஷமா எந்த பிரச்சனையும் இல்லாம நீங்க நிம்மதியா ஏகாந்தமா நீங்க சமுதாயம் உங்களை அங்கீகரிக்கும், உங்களுக்கு மரியாதை கொடுக்கும், மதிப்பு. இது ஒரு நல்ல கர்மாவை நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகள் நல்லபடியா இருக்கும். இல்லைங்க அதே மாதிரி இருந்து இல்லை அப்படின்னா அது தெரிஞ்சிடும். அவங்களுக்கும் இதை கொடுக்கும், ஏகாந்தம் தண்டிச்சு. எப்படி உடல் உபாதையை கொடுத்துரும், வேதனையை கொடுத்துரும், வலியை கொடுத்துரும். அந்த வலியும் வேதனையும் உங்களை தனிமை. ஒரு ஹாஸ்பிட்டல்ல செய்யறாங்க, ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் உங்களை அட்மிட் பண்ணிட்டாங்க, ஹாஸ்பிட்டல் வந்து உங்களுக்கு சுத்தி எப்போதும் எல்லாரும் மிகப்பெரிய கொடுமையை செஞ்சீங்களா, உங்களை தண்டிச்சிடும், சட்டத்தின் கையில் உங்களை ஒப்படைச்சிடும். அதே போல தண்டனை வலியும் வேதனையும் அனுபவிக்க போறோமா, எதை செய்ய போறோம்? இரண்டாவது, இந்த காலகட்டத்தில் வந்து மிக அதிகப்படியா துன்பத்தை தான் தரப்போகிற அமைப்பு வந்து அடுத்து வரக்கூடிய ஆண்டு வந்து. காரணம் என்ன அப்படின்னா, அதிகப்படியா தீய கிரகம் சனியை விட ஒரு படி மேல இருக்கக்கூடிய இன்னொரு தீய கிரகம் ராகு பகவான் வந்து அப்படிங்கிறது அதுக்கு வரப்போறோம். அப்ப அது மாதிரி காலகட்டத்தெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய இயற்கை பேரிடர், நீதியை நிலைநாட்டணும். ரெண்டு தீய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ரெண்டு தீய கிரகம் இருள் கிரகம். இருட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாம தெரியும், என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. அதுதான் சடனா நடக்கிறது. அதனால விபத்து. என்ன நடக்குதுன்னு தெரியும், என்ன நடக்குதுன்னு தெரியறதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சு போச்சுப்பா. எதிர்பாராம நடந்துச்சு. நான் என்னால தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்ன நடக்குதுன்னு தெரியாது. அப்ப நம்ம கீழே விழுறோம் அப்படின்னா எப்படி கீழே விழணும்னு சொல்லிட்டு அது விழுந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். நம்ம அதை கற்பனை பண்ணலாம், நான் நடந்து வந்தேன், இந்த கல் தடுத்துச்சு, கல் தடுக்க வந்தேன், காலில் வந்து ரத்தம் வந்தது, நம்ம கூட விழுந்துட்டேன், அதெல்லாம் வந்து மறந்துடலாம். என்ன நடந்ததுங்கிறது வந்து அதுக்கப்புறம் நம்ம நாம வந்து அதை மனசுல வந்து கொண்டாந்து நம்ம இப்படிதான் விழுந்துக்கிறோம் சொல்றதுதான் தவிர, ஆனா என்ன நடக்கும் அப்படிங்கிறது அதெல்லாம் எதிர்பாராம நடக்கக்கூடிய துன்பம் தரக்கூடிய செயல்கள் எல்லாரும் இயற்கை பேரிடர், நிலநடுக்கங்கள், தீ விபத்து, ஆக்சிடென்ட், சுயநலங்கள், சுயநலம், சுயநலத்துக்கு சம்பந்தமே இல்லாமல் சுயநலம், யார் எப்படி போனாலும் பரவாயில்ல எனக்கு சுயநலம் வந்து அதிகமான துன்பத்தை தரக்கூடிய அமைப்பு தான். அது மாத கிரகங்களும் அடுத்து வரக்கூடிய ஒரு சில மாதங்கள்லயே வந்து சேரும். அப்ப அதே போல நேரத்துலலாம் வந்து இன்னும் அதிகமா நமக்கு வந்து பொதுவா எல்லாருமே சொல்றதுதான், அதிகப்படியா நம்முடைய வாழ்க்கையை நடத்துறது, அன்றாட வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த வாழ்க்கையை நடத்துறதுக்கு சங்கடமான ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு. நாம விலைவாசி உயர்வா வச்சுக்கலாம், விலைவாசி உயர்வு, வேலை இழப்பு, எந்த நிலையிலும் தன்னுடைய நிலை தாழாமல் இந்த காலகட்டத்தை வந்து அவருடைய சனீஸ்வர பகவானை வந்து பார்த்து ஏன் எல்லாரும் வந்து இவ்வளவு பேர் சொல்றாங்க அப்படின்னா, எல்லா கிரகங்களையும் கடவுளுடைய கருணை. நான் சனீஸ்வர பகவானுக்கு தண்டிக்கக்கூடியவர் அப்படின்னா அவருக்கு இருக்கிறதே அதை வந்து அதையும் செஞ்ச குரு பகவான் இருக்காரா, அவர் கௌரவத்துக்கு காசு இதெல்லாம் செவ்வாயா கோபம் தீரம், சுக்கிரனா சுகமா இருந்துடலாம், புதனா புத்திசாலி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு. ஆனா சனீஸ்வர பகவான் இருக்கிறது கடுமையான உடல் வேலை, கடுமையான உடல் உழைப்பு, வேலை, இதை போல விஷயத்துல வந்து அவர் வச்சிருக்கார் தண்டனை. அப்ப தண்டனையை கொடுக்கறதான் அவருடைய வேலை. அதனால வந்து அப்ப மற்ற கிரகங்கள்லாம் ஜாலியா சந்தோஷமா இருக்கிற இருக்கிறதுக்குள்ள இதை செய், அதை செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களாம் நம்ம தூண்டி விட்டு நம்மளை வந்து சந்தோஷப்படுத்தி போயிடுவாங்க. அந்த சந்தோஷத்தை தவறான முறையில் நம்ம பயன்படுத்தணும், இல்லை அடைஞ்சிருந்தோம் அப்படின்னா அந்த தவறான முறையில் அடைந்ததற்கான தண்டனையை வந்து இது எந்த கடவுளையும் பொதுவாக வந்து பரிகாரங்கள் அப்படின்னு சொல்றது வந்து நம்முடைய தாங்கும் சக்தியை தான் அதிகப்படுத்தும், அது வந்து வெளியே கொண்டாடாது. பரிகாரம் பண்றோம் அப்படின்னா அந்த கஷ்டத்தை தாங்கிக்கக்கூடிய ஒரு மன பலத்தை தரும். எல்லா வழியிலையும் நமக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு கை தாங்களா நம்ம இல்லை அப்படின்னாலும் சரிதான். அப்போ வந்து அது நடக்கிறது நடக்கும். அப்போ அந்த தண்டனை வந்து உண்டு, உறுதி செய்யும். அப்போ உறுதியான தண்டனை இருக்குது அப்படின்னா அந்த கடவுளையும் வந்து மீறி நடக்கக்கூடியது. அதனால குலதெய்வம் இருக்கிறதே ரொம்ப பாதுகாப்பு அதிகமா அருள் அதிகமா கிடைக்கிறது வந்து குலதெய்வத்துக்கு தான். அந்த குலதெய்வத்துடைய அருள் வேணும்னா கூட சனீஸ்வர பகவானுடைய அருள் இருந்தாதான் குலதெய்வமா இருக்கும். அப்ப குலதெய்வத்தினுடைய அருள் வேணும் அப்படின்னா கூட சனீஸ்வர பகவானுடைய அருள் இருந்தால்தான் அவங்களும் குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கும். அப்ப இந்த காலகட்டத்தில் வந்து இதெல்லாம் இருக்குது, இது என்ன நடக்கும் ஏது அப்படின்னா, பொதுவா வந்து மனம் ஒன்றி மனத்தை இழந்துடணும். மனசு இழந்து போய் மனது ஒன்றி ஆனால்தான் மனம் ஒன்றி அப்படிங்கிற மனசு வந்து வேற வேலையே இல்லாம நாம செய்யக்கூடிய வேலையில் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் அனைவரும் இது வந்து மீண்டு விடும். இதில் இன்னும் ஒரு படி மேலே போய் கொஞ்சம் நீங்க நல்ல ஒரு கர்மா முன்னால் வந்து கடந்த ஒரு 10 வருஷத்துல செஞ்சிருக்கீங்க, உங்களுடைய கர்மாவே வந்து நல்ல கர்மாவா இருக்குது அப்படின்னா மன ஒற்றுமையுடன் மனம் அப்படியே வந்து ஒன்னாகி வேற இது எதுவுமே தெரியாம அப்படியே வந்து அதனுடைய ஐக்கியமாகக்கூடிய அளவுல வந்து இருக்கிற விஞ்ஞானிகள் இந்த காலத்துல உருவாங்க. அந்த விஞ்ஞானிகளால் பெருசா வந்து செயற்கை முறைகள் நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நடக்கும். இதுதான் இந்த சனீஸ்வர பகவான் இந்த காலகட்டத்தில் வந்து செய்யக்கூடிய நல்ல பலன். நல்லவர்களுக்கான விஷயம் வந்து மேலும் வந்து நல்லதா வர்றது. செயற்கை முறையில் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் பெருசா வந்து அதனுடைய அறிவு வந்து விஸ்தீர்ணமா போகும். செயற்கை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்ல முடியாது, அந்த செயற்கை நுண்ணறிவு அது சம்பந்தமான ஆராய்ச்சிகள் செய்யறவங்க, ஆராய்ச்சியில் ஈடுபடுறவங்க வந்து ரொம்ப பெருசா வந்து அவங்கெல்லாம் வந்து இந்த படிப்புலாம் வந்து போகும். அவங்கெல்லாம் அது மாதிரி கொஞ்சம் நல்ல இடத்துல வந்து அவங்கெல்லாம் இருந்தாங்க. இப்போ ஒரு மாணவன் இருக்கிறான், இல்லை வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து இருக்கிறாங்க, அவங்களாம் நல்லபடியா படிச்சுட்டு அவங்களுடைய படிப்பே அவங்களுடைய வேலை, என்னுடைய கடமை படிப்பது மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தவங்களாம் இருந்த இடத்துல வந்து அவங்களுக்கு இன்னும் ஒரு மேற்படி படிக்கிறது, ஹையர் ஸ்டடீஸ் பண்றதுக்கான ஒரு விஷயமா ஆராய்ச்சியாளராக கல்வியாளராக வந்து அவங்களாம் மாறுவாங்க. அவங்களுக்குலாம் நல்ல இடத்துல வந்து அவங்களாம் இடம் கிடைக்கும். அவங்க வந்து ஆராய்ச்சியில வந்து பெரிய அளவில் வந்து சாதிப்பாங்க. அந்த சாதனை வந்து அவங்க பெருசாக வந்து பேச வைக்கும். அடுத்து வரக்கூடிய ஆண்டுகளில் வந்து அந்த எந்த அளவுக்கு வந்து ஒரே ஒரு செயல் சனீஸ்வர பகவான் கொடுக்குற விஷயம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். அப்ப மன ஒன்றி செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து அவர் சனீஸ்வர பகவான் கொடுக்குறாரு. அப்ப இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும் ஏது அப்படிங்கிறதெல்லாம் இதே போல அவங்களுடைய சொந்த ஜாதகத்தை தான் வந்து அவங்க பார்க்கணும். அப்போ புதுசா இந்த விஷயங்கள் வரணும். இப்ப ஒரு செயற்கை நுண்ணறிவு இதெல்லாம் வேணும், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா அந்த தேவை ஏற்படும் இல்லையா? அந்த தேவை வரணும் இல்லையா? அப்ப இது வரைக்கும் ஒரு நிலநடுக்கம் வருதுன்னா அந்த நிலநடுக்கத்தை முன்கூட்டியே உணரக்கூடிய இடம் வந்து இல்லை. அதெல்லாம் வந்து உணரக்கூடிய அந்த இதுக்கெல்லாம் வந்து ஏதாவது ஆராய்ச்சியாளர்கள் வந்து கொரோனா வந்ததுக்கு அப்புறம் தான் கொரோனா வந்து இந்த வருஷம் வந்து புதுசா வந்து திருப்பியும் வந்து ஒரு வைரஸ் கொண்டு வரும். அப்ப அந்த வைரஸ் வந்தோம்னா அந்த வைரஸ் அழிக்கிறதுக்கு புதுசா வந்து அப்ப மருத்துவத்துறை வந்து பெருசா முன்னேறும். மருத்துவம் சார்ந்த கல்விகள், மருத்துவம் சார்ந்த தொழில்நுட்ப கல்வி, வெறும் மருத்துவம் பார்க்கறது மட்டும் இல்லை, டாக்டர் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. மருத்துவத்துறையில் ஆராய்ச்சி, மருத்துவத்துறையில் செயற்கை நுண்ணறிவை வந்து எப்படிதான் பயன்படுத்தணும் வந்து இன்னும் வந்து இந்த காலகட்டத்தில் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய. கண்ணுக்கு தெரியாம நம்மளை தனிமைப்படுத்தக்கூடிய, நம்மளை கட்டி போடக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தொலைத்தொடர்பு சாதனம், இதெல்லாம் வந்து வெளியே தெரியாது. ஒரு நியூஸ், ஒரு டிவி வந்து எப்படி செயல்படுது அந்த ஆட்சியில் வந்து படம். இப்போ இதெல்லாம் வந்து தொலைத்தொடர்புலாம் வந்து பெருசாக வந்து இன்னும் அதை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு தொலைத்தொடர்பு சம்பந்தமான விஷயங்கள் வந்து நிறையா குறிப்பாக வந்து வாய்ப்பு. அப்ப மறைமுகமாக நம்முடைய அறிவை எந்த அளவுக்கு வளர்ச்சி பாதையில நோக்கி கொண்டு போக முடியுமோ அவங்க எல்லாருமே இதுலயும் வந்து தவறுகள் நடக்குமா? நடக்கும், தவறுகள் நடக்கும், அதுலேயும் ஏமாற்றுகள் நடக்கும். அனைத்தும் எதுவுமே ஒரே ஒரு பார்வையாக மட்டும் பார்க்கணும். அப்ப தண்டனை தருவதோ, தண்டிப்பதோ, தண்டனை தருவதோ, உயர்த்துவதோ, மேன்மையான விஷயத்தை தருவதோ நம்முடைய செயல்பாடுகளை பொறுத்து மாறும். அப்ப சனீஸ்வர பகவான் இதெல்லாம் வந்து இருந்ததுன்னா பொதுவா சொல்லுவாங்க, சனீஸ்வர பகவானோட இந்த கிரகங்கள்லாம் இணைஞ்சதுன்னா இப்படி, இவங்கெல்லாம் இப்படி இருப்பாங்க. பொதுவாக வந்து மாதிரி கொள்ளணும். சனியோட சுக்கிரன் சந்தார் வாழ்க்கை துணையுடைய பெரிய ஒரு செல்வ வளம் மிக்க ஒரு இடமா இல்லைங்க. எனக்கு வந்து அது மாதிரிலாம் இல்லைன்னா குறைந்தபட்சம் வந்து உங்க வாழ்க்கை துணை வந்து வேலைக்கு போவாங்க, ஏதோ ஒரு ரூபத்துல வந்து உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுப்பாங்க, அவங்க மூலமாக ஒரு ஆதாயம். இப்ப இது நல்லது விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதே வாழ்க்கை துணையால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள் குறைந்து போகும். அப்ப இதுதான் வந்து சுக்கிரனும் சனீஸ்வரனும் சொல்றது. நம்ம ஒரு பிளஸ் மட்டும் சொல்லுவோம், உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையால் உங்களுக்கு செல்வ வளம் பெறும், நீங்க நல்லா இருக்கும், வசதியான வந்து நீங்க வந்து உங்களுக்கு ஒன்றும் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லுவோம். ஆனா ஒரு வாழ்க்கை துணையால் கிடைக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அந்த வாழ்க்கை துணையால் கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் இருக்குன்னா அந்த சந்தோஷம் குறையும். அதை சொல்ல முடியாது. ஒரு விஷயத்த வந்து ரெண்டு பகுதியா வந்து இப்படிதான். அப்ப சனீஸ்வரனோட செவ்வாய் பகவான் சேர்ந்தார், அதுதான் மாத கிரகங்கள் வந்து வரும்போது அந்த இடத்துல அவங்க அந்த பிரச்சனைகள் வந்து அந்த ஒரு எவ்வளவு காலத்துக்கு வந்து அவங்க கூடியிருக்காங்களோ அந்த காலத்துக்கு வந்து ஒரு மாசம் 1 மாசம் அந்த இடத்துல வந்து அந்த இது பத்தி பெரிய சச்சரவுகள் போயிட்டே இருக்கும். செவ்வாய் கூட போறாரு. யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்கிறவங்க அவங்கெல்லாம் பெருசா வந்து அவர்களுடைய செயல்பாடுகள் விமர்சனத்துக்குள்ளாகும், அரசியல்வாதிகள் விமர்சனத்துக்குள்ளாகும், பெருசா வந்து தண்டனைக்கு உள்ளாவார், பேசக்கூடிய ஒரு விஷயமா அது மாறும். சூரியன் வர்றாரு, நிர்வாகத்துக்கு பெரிய விஷயமா வந்து குரு வர்றாரு, ஆன்மீக தளத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த வந்து பேசப்படும். ராகு வர்றாரு, மறைந்திருக்கக்கூடிய எல்லா தீய விஷயங்களும் திருட்டு, கொள்ளை, கொலை அனைத்தும் அப்ப பேச நடக்கும். பேசப்படணும்னு அதெல்லாம் நடக்கும். அப்ப வந்து எங்கோ ஒரு இடத்துல நடக்கும். அதை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு அதை பத்தி அவங்கவுங்களும் வந்து கலந்துரையாடலாம். இது இப்படியாச்சாங்க அப்படியா அப்படின்னு சொல்லி பேசுவாங்க இல்லையா? அது மாதிரி அப்ப அது வெளிப்படும். புதன் வர்றார், கல்வியில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் வந்து உடையும், இல்லைன்னா தடை தாமதம். சந்திரன் வர்றார், பணப்பழக்கம் குறைஞ்சு நீங்க பார்க்கலாம். அதெல்லாம் வந்து நிறைய வந்து அது. அப்ப இந்த காலகட்டத்தில் வந்து சனீஸ்வர பகவான் சனி வந்து ரொம்ப பலமா அந்த இடத்துல வந்து அவங்க ஆட்சி உங்களுக்கு எந்த ரூபத்துல வேணாலும் உங்களுக்கு ஏழரை சனியா இருக்கட்டும், அஷ்டம சனியா, அஷ்டாஷ்டம சனியா, லக்னத்துல சனி இருக்காங்க, ரொம்ப வந்து எந்த விதமான உங்களை உங்களுடைய கர்ம வினையின் செய்த கர்ம வினையின் தனிமைப்படும், போராடாதீங்க, தயவு செஞ்சு போராடாதீங்க. சனீஸ்வர பகவான் கொடுக்கறது என்னங்களா, இயற்கையுடன் இணைந்து போறதுதான், அப்படியே இணைந்து போறதுதான் போராட்டம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சனீஸ்வர பகவான் வந்து போராடுறதுதான் சரியா வராது. சனீஸ்வர பகவான் மட்டும் அந்த அவர்கிட்ட வந்து போராடுறதெல்லாம் சரியா வராது. அவரை எதிர்த்துலாம் உங்களை போராட முடியாது, போராடக்கூடாது. போராட போராட அவர் ரொம்ப அமைதியாயிடுவார். சனீஸ்வர பகவான் அமைதியாக, அவரு அமைதியாயிடுவார். நீங்க போராடுறீங்களா வரும். நீங்க அசந்ததுக்கு அப்புறம் தான் போராட்டம் எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களையே யோசிக்க வைப்பார். தனிமைப்படுத்தி நம்ம எதுக்கு போராடணும், போராடினாலும் நமக்கு என்ன கிடைச்சது, ஒண்ணுமே கிடைக்கல, எப்ப இது சும்மாதான் இருந்திருக்கலாமே சொல்லுவாங்களா, எதுக்கு கத்திட்டு இருக்கிற, தொண்டை தண்ணி தான் போகும் அப்படின்னால எதுக்கு வந்து போராடணும்? போராட்டத்துக்கு வந்து அவர் அமைதியை, உங்களுக்கு அமைதி வேணும் அப்படின்னா நான் நீதி நேர்வுடன் நடந்திருந்தால் நமக்கு வந்து இந்த காலகட்டம் நடக்கக்கூடிய எந்த விஷயம் வருங்காலங்கள் சிறிது சங்கடமான மன கஷ்டத்தை தரக்கூடிய கசப்பான அந்த கசப்பு உங்களுக்கு கசக்கவே கசக்கு. அடுத்தவங்களாம் சொல்ல வேணாம், உங்களுக்கே உங்களுக்கு தெரியும். நீங்க அந்த காலகட்டம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம எதுவும் இல்லாம மன அமைதியோட இருப்பீங்க அப்படின்னா ஒரு 75% இருக்குன்னா நீங்க நல்ல, உங்களுடைய கர்மா நல்ல கர்மா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இல்லை அப்படிங்கிறீங்களா, ரைட், நம்ம செஞ்சதுக்கான ஒரு விஷயத்தை வந்து போராட வேண்டாம், இதை எதிர்த்து போராட வேண்டாம், இதை தாங்கி கடந்து போறதுக்கான மன வலிமையை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீகம் அவ்வளவுதான். அப்ப இதை கடந்து போறோமா, இது தென்றலா இருக்க போதா புயலா இருக்க போதாங்கிறதுனா நம்ம பொதுவா அடுத்து வரக்கூடிய ஒரு அதிகப்படியான நன்மைகள் செய்யக்கூடிய அளவுல வந்து இல்லை. எச்சரிக்கையுடன் இருக்கணும். பெருசா வந்து எதுக்கும் ஆசைப்படாது, பெருசா வந்து போராட்டத்தையும் உடனுக்குடன் அதற்கான பலன் கிடைக்கும். சிக்கனமா இருக்கும். முக்கியமான அனைவரும் சிக்கனமா இருக்கும். சிக்கனத்தை கடைபிடிக்கும்.
புதுசாக நல்லபடியாக இருக்கக்குள்ளேயே இன்னொன்று வாங்கிக்கிறேன், நல்லா பைக்லாம் நல்லா இருக்குது, ஃபோன் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, இருந்தாலும் புதுசாக வந்து ட்ரெண்டு இது இப்போ தான் வந்து மார்க்கெட்டில் புதுசாக வந்து வேணாம், அதிகமாக இடத்துக்குலாம் போகாதீங்க. சிக்கனமாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய காலங்கள் கஷ்டப்பட்ட காலமாக தான் இருக்கும். அதில் நல்லதையும் கெட்டதையும் ரெண்டையுமே சொல்லியிருக்கேன். எதில் வந்து போகும். இது சனீஸ்வர பகவானின் முயற்சிக்கான பொதுவான தனி மனிதனுக்கான பலனே கிடையாது. பொதுவான பலன். யாராக இருந்தாலும் பொதுவில் வந்து நானும் நீங்களும் எல்லாரும் அவங்கவுங்களுடைய கர்மத்தை சரியான பாதையில் கொண்டு வந்து எதுவும் செய்யணும். உங்களுக்கு கையில வச்சு தாங்கி ரொம்ப அற்புதமான ஒரு அனுபவத்தை கொடுத்து முடிஞ்ச வரைக்கும் யோசிங்க. மனசாட்சியுடன் நடப்பு கற்றுக்கு ரொம்ப எல்லாருக்கும் முடிந்தவரை அறம் சார்ந்த ஒரு வழியில வந்து போகணும். அதுமாதிரி வரும்போது அது சனீஸ்வரர் நம்மளை வந்து சங்கடப்படுத்த மாட்டோம், சந்தோஷப்படுத்தும், நம்மை சந்தோஷப்படுத்தி சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.